Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் வந்து கார்த்திகை தீபம் எப்படி அழகாக நின்று எவ்வளோ புயல் அடித்தாலும் மழை அடித்தாலும் நின்று எரியுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கார்த்திகை அப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம இதை அரைச்சிட்டு பண்ணுறதுங்க. அரிசி மாவில் சூப்பராக இருக்கும். நம்ம அடுத்து வந்து விளக்கு வந்து கசியாமல் ரொம்ப நேரம் நல்லா நின்று எரியணும், கசியக்கூடாது, அடியில் விளக்கு வந்து எண்ணெய் அடியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் டிப்ஸ் சொல்லியிருக்கிறேங்க. இது வந்து இந்த மாதிரி நம்ம தீபம் வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியில் ஊற போட்டுறணும். இப்போது நைட்டே ஊற போட்டுட்டு காலையில் எடுத்து இந்த மாதிரி எடுத்து கவுத்து வச்சிங்கன்னா எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் சில அப்படியே வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் வந்து குடிச்சிருங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தபடி நம்ம சும்மா கழுவிட்டு உடனே எண்ணெய் ஊற்றினோன்னா எண்ணெய் வந்து நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கும் விளக்கு. இந்த மாதிரி ஊற போட்டுறணுங்க தண்ணியில். புது விளக்கு பழைய விளக்கு எல்லாத்தையுமே ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுருங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் குடிக்காது விளக்கு. எவ்வளோ சில இடத்துல வந்து அப்படியே சும்மா ஊற்றிடுவாங்க. அப்படி ஊற்றுனா எண்ணெய் வந்து டக்கு டக்குன்னு ஈஸியாக அப்படியே குடிச்சிக்கிட்டே இருக்கும் அந்த விளக்கு, அகல் விளக்கு, மண் விளக்கு. இப்போ வந்து நான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். மஞ்சள் ஒன்றில் குழச்சிட்டு ஒரு தட்டில் நான் வந்து பட்ஸ் வச்சு வைக்கிறேங்க. பட்ஸ் வச்சு வைக்கும்போது ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ரெண்டாவது அந்த குங்குமம் வந்து ஒரு பக்கம் பட்ஸில் ஒரு பக்கம் குங்குமமும் ஒரு பக்கம் மஞ்சள் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் மஞ்சள் எடுத்து ரெண்டு பக்கம் பட்ஸ் இருக்கும் தெரியுங்களா, ரெண்டு முனையும். ஒரு முனையில் மஞ்சள் வச்சுட்டு ஒரு முனையில் வந்து நம்ம வந்து குங்குமம் வச்சுக்கலாங்க, நீட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு திரி போடக்கூடாது, ரெட்டை திரியாக தான் போடணும், அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு திரி போடக்கூடாது. இப்போ நான் ரெண்டு திரி எடுத்து திரிச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி திரிச்சுக்கணும். திரிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றணுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான், இருந்தாலும் சொல்கிறேன். நல்லா தண்ணியில் ஊற போடாமல் எண்ணெய் ஏற்றுனீங்கன்னா எண்ணெய் குடிச்சிக்கிட்டே இருக்கும் விளக்கு டக் டக்குன்னு. இந்த மாதிரி ஏற்றுனீங்கன்னா தீபம் நல்லா நின்று எரியும். இந்த திரி வந்து பஞ்சு திரி போடுங்க. நீங்கள் பஞ்சு திரி போடும்போது அதிக நேரம் நல்லா நின்று எரியுங்க. இப்போ வந்து கோலம் போட்டுக்கிறேன் நான். வாசலில் போய் மழை பெய்யுதுங்க, அதுக்காக நான் இதிலேயே போட்டு காட்டுறேன். தரையும் ஒரு மாதிரி எங்கள் வெள்ளையும் கருப்பும் கலந்த மாதிரி தெரியாது, அதுக்காக அந்த மாதிரி ஒரு பலகையில் நான் போட்டு காட்டுறேன் கோலம். இது வந்து பச்சரிசி மாவு கோலங்க, இதுதான் போடணும். இந்த கோலம் போட்டால் தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சாமி முன்னாடி போட்டுக்கலாம். எல்லா விசேஷத்துக்கும் இந்த கோலம் போட்டால் ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. பச்சரிசி மாவில் மகாலட்சுமி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த இது மாதிரியே போட்டுக்கலாங்க. நம்ம வாசலில் நல்லா அழகாக போடு வரும். நம்ம வந்து அரைச்சிட்டு ஒன்ஸ் வந்து வச்சிட்டோம்னா வருஷ கணக்காக வச்சுக்கலாங்க. எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக போட்டுட்டேங்க. காஞ்ச பிறகு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஈரமாக இருக்கிறத விட காஞ்ச பிறகு ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஈஸியாக போடலாம். போட தெரியாதவங்க கூட சும்மா ட்ராயிங் மாதிரி தாங்க, ஈஸியாக போடலாம்.
நம்ம வந்து அழகாக ஒரு துணி கூட கையில் பிடிச்சிக்கலாங்க. பிடிச்சிட்டு கொஞ்சமாக போடலாம். இல்லை நார்மலாக வெறும் கையில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சோண்டு ஒரு பெட்டு துணி வெள்ளை கலரில் வச்சுக்கிட்டு அதில் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி இதை கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சாவே ஒரு அழகு தாங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு நான் 5 டிப்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்கேங்க. நான் என்னென்ன எனக்கு தெரியும் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எது பண்ண வருமோ அது பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் எடுத்துருக்கேங்க. நான் எடுத்துகிட்டு விளக்குக்குள்ளே போட்டு நல்லா தடவி விட்டுறணும் ஃபுல்லாக ஒரு கோட்டிங் மாதிரி. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் தடவிக்கலாம், பவுடரும் தடவிக்கலாம். அந்த மாதிரி உள்ளே தடவுறது மைதா மாவு தடவிக்கலாம். அந்த மாதிரி மாவுகள் ஏதாவது மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பவுட்ரு இது எது வேணாலும் உள்ளே தடவிக்கலாங்க. தடவிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கீழே கசிஞ்சு வராது. அந்த விளக்கில் சின்ன சின்ன துகள்கள் ஓட்டை இருந்தால் கூட கசிஞ்சு கீழே வராது. இது வந்து சுண்ணாம்புங்க. நம்ம வெத்தலைக்கெலாம் தடவுவோம் இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பு. இப்போ அதை வந்து விளக்குக்கு அடியில் நீங்கள் இப்படி பூசி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து கசிஞ்சு வரவே வராதுங்க. நான் வந்து ஈரமாக இருக்குது, அதனால் எனக்கு சுண்ணாம்பு கரெக்டாக இருக்குன்றக்கா நான் தண்ணி ஊற்றி குழைக்கலை. நம்ம இந்த மாதிரி டைட்டாக பண்ணி விட்டால் தான் சீக்கிரம் காயும். ரெண்டாவது எண்ணெய் வந்து கசிஞ்சு வராது. எனக்கு கரெக்டாக இருந்தது தடவுறதுக்கு பதம், அதனால் நான் தடவிக்கிட்டேன். அப்படியே எடுத்து தடவிக்கிட்டேன். நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேணால் குழச்சிக்கலாங்க. ஆனால் எடுத்து பூசுறதுக்கு சரியான பக்குவமாக இருந்தது, அப்படியே எடுத்து நான் பூசிட்டேன். இது ரெண்டும் பண்ணலாங்க. நெயில் பாலிஷ் கூட அடியில் போடலாங்க. அது வந்து 2 கோட்டிங் போடணும். சரி, அதுக்கெல்லாம் அவசரமாக நம்ம அதை பண்ண வராது, என்ன இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம சட்டைக்குள்ளே வச்சு தருவாங்களே ரெடிமேட் சட்டையில் அட்டை, அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்தந்த விளக்கு கீழே வச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி தட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒன்ஸ் வாங்கிட்டால் போதுங்க, வருஷம் வருஷம் அந்த தட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம எண்ணெயும் கசிஞ்சு கீழே வராதுங்க. அடுத்து வந்து கார்த்திகை அப்பம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து உலக்கு பச்சரிசி போடுறேங்க. இது வந்து கா உலக்கில் அந்த கா கப்பில் கா கப்புங்க உளுந்து, அதுக்கு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு போடுறேன். இது மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பணியாரம். நார்மலாகவும் பண்ணலாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் இந்த பணியாரம் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கெலாம் இரும்பு சத்து உள்ளதுங்க. நம்ம வெல்லம் கலந்து ஊற்றுறதுனால ரொம்ப நல்லது இது கார்த்திகை அப்பம். இது வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கார்த்திகைக்கு பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எடுத்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தண்ணியை நல்லா வடிச்சிடுறேங்க. நான் ஏன்னா வெல்லம் போட்டு அரைக்க போகிறோம், அது ரொம்ப தண்ணியாக போன மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. நான் மிக்சியிலே அரைச்சிக்கிறேன் இன்றைக்கி. நிறைய போட்டால் கிரைண்டரில் அரைக்கலாங்க, நான் கம்மியாக போட்டதுனால மிக்சியிலே போட்டு அரைச்சிக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 1/4 டம்ளர் கணக்கு விட கம்மியாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த பக்கத்தில் கெட்டியாக இருக்கணுங்க மாவு. இந்த மாதிரி அரைச்ச பிறகு இப்போ இதுக்கு வந்து தலை தட்டி நான் வெல்லம் எடுத்துருக்குறேங்க. கரெக்டாக இருக்கும் இந்த வெல்லம் வந்து இனிப்பு உங்களுக்கு.
இது வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு உள்ளே போட்டிருக்கேன். நான் வந்து இது மண் இல்லாத வெல்லம், அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேங்க. நீங்கள் மண் உள்ள வெல்லம்னா வடிகட்டி வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாங்க. நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் ஏலக்காய் 2 சேர்த்து அரைச்சிக்கணுங்க வாசனைக்கு. கொஞ்சோண்டு உப்பு போடுறேங்க, இந்த இனிப்பை தூக்கி கொடுக்குறக்காக உப்பு போடுறேன். இப்போ வந்து பதம் இந்த மாதிரி இருக்குங்க பணியார மாவு. நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா கலக்கி விட்டு ஊற்றுனா புஷ்ஷுன்னு சூப்பராக வருங்க பணியாரம். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கார்த்திகை அப்பம்னு சொல்லுவாங்க, கந்தரப்பம்பாங்க, எப்படின்னா சொல்லாங்க. சூப்பராக வருது. எப்படி வருது பாருங்கள் எலும்பி அப்படி பஞ்சு பஞ்சாக இருந்ததுங்க பணியாரம், சூப்பராக இருந்தது. இந்த கார்த்திகைகளுக்கு இது செஞ்சு பாருங்கள், இந்த தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எனக்கு வெள்ளை கலர் வெல்லத்தினால கலர் பணியாரம் அவ்வளோதாங்க வந்தது. இன்னும் கலர் வெல்லமாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க பணியாரம் பார்க்குறதுக்கு. நல்லா கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா ஊற்றி திருப்பி விடலாங்க. ஒன்று ஒன்றா ஊற்றினா தான் நல்லா அழகாக வட்டமாக வரும் பணியாரம். நீங்கள் எல்லாத்தையும் 3 நாள் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் சரியாக வராது. 2 கூட ஊற்றலாம், நான் ஒன்று ஒன்றா தாங்க ஊற்றி எடுத்தேன். எல்லாம் ஊற்றி எடுத்தாச்சுங்க. பணியாரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பிச்சு காட்டும் போதே தெரியுங்க உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு. அப்படியே சாஃப்டாக இருக்குங்க பணியாரம். நான் கடலப்பருப்பு கட்டாயம் போடணுங்க 2 ஸ்பூனு. நான் போட்டு சொன்ன அளவுலேயே செஞ்சு பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் வருங்க பணியாரம். அடுத்து வந்து நம்ம வந்து கோல புட்டு மாவு, அதாவது பச்சரிசி கோல மாவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊரில் அந்த புட்டு மாவு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க பேர். ஆனால் இது பச்சரிசி கோல மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேங்க நான். இந்த மாதிரி நல்லா அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க பச்சரிசியை. இந்த மாதிரி திக்காக ஆட்டியிருக்கேன் நான், ரொம்ப தண்ணியாகவும் ஆட்டலை. இந்த அளவுக்கு திக்னஸ் ஆட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கோலம் போட்டுக்கலாங்க அப்போதைக்கு அன்னைக்குங்க. நான் எப்படி இதை ஸ்டோர் பண்ணுறதுங்கிறத சொல்லியிருக்கேன், வருஷக்கணக்காக வச்சுக்கலாங்கிறத. நான் இப்போ இவ்வளோ அரைச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ தேவைப்படாது. அதனால் நம்ம இட்லி துணியை எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாவு அப்படியே வலிச்சு ஊற்றிடணுங்க. ஏன்னா எக்ஸஸ் தண்ணியெலாம் அந்த துணி இழுத்துரும் உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில். அதுக்கப்புறம் நம்ம உருட்டி காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா வருஷக்கணக்காக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, வச்சு எல்லாம் ஊற்றிட்டேன் நான். அந்த துணியில் ஊற்றி வைக்கலாம், இல்லைன்னா அட்டை, நம்ம அட்டை இருக்குது இல்லைங்க, ட்ரெஸ்ஸு வருது இல்லை, ரெடிமேட் ட்ரெஸ்ஸு, அதில் உள்ள அட்டை வைப்பாங்களா, ஒயிட் கலர் அட்டை, அதில் கூட ஊற்றி வைக்கலாம். கலரு அட்டையில் ஊற்றிடாதீங்க, அப்புறம் அதுலேருந்து கலர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப காஞ்சி போச்சுங்க, அதனால் எனக்கு உருட்ட வரல. சும்மா கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி எடுக்க வருது பாருங்கள் துணியை விட்டு அழகாக. இப்போ எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தண்ணிங்க தெளிச்சுக்கணும். ரொம்ப காஞ்சிருச்சுன்னா உருட்ட வரல, உதிர்ந்து உதிர்ந்து போகுது, உருட்ட வரல அப்படின்னு சொன்னாக்க நம்ம ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வைக்கணும். அதை வந்து உருட்ட வரல அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணிங்க, ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க. ஒரு சொட்டு ஊற்றிட்டு பிசைஞ்சிட்டு நீங்கள் உருட்டி உருட்டி பால் பாலாக உருட்டி வைக்கலாங்க. உருட்டிட்டு தட்டி தட்டியும் வைக்கலாங்க காயின் மாதிரி.
நீங்கள் வெயில் காலத்தில் இந்த மாதிரி பண்ணி நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷ கணக்காக எந்த விசேஷம் வந்தாலும் அதில் ஒரு 4 உருண்டை எடுத்து போட்டு கரைச்சிட்டு உடனே கோலம் போட்டுக்கலாங்க. நமக்கு விசேஷ நாட்களில் வேலை நிறைய இருக்கும். அப்போதைக்கு வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு டைம் இருக்காதுங்க. உருட்டி உருட்டி இந்த மாதிரி துணியில் வைக்கிறாங்க. நான் மழை காலத்துனால துணியில் வைக்கிறேன். ஏன்னா சீக்கிரம் ஈரம் இஞ்சும் காயும் அப்படின்றக்காக. நீங்கள் அட்டை இருந்தால் கூட அந்த அட்டை மேலே நம்ம இந்த மாதிரி உருட்டி உருட்டி பண்ணி வச்சுக்கலாங்க. உடனே உருட்டிடணுங்க. நாளைக்கு உருட்டுவோம் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சளாக வந்துடும், ஆடை புத்து மாதிரி வந்துடும். உருட்டிட்டு நல்லா ஃபேன் அடியில் வச்சுருங்க அந்த மழை காலத்தில். நீங்கள் வெயில் நேரத்தில் பண்ணிங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. நான் துணி மேலே உருட்டி உருட்டி வச்சுருக்கேங்க. ஏன்னா அந்த ஈரம் சீக்கிரம் காயுன்றக்காக. நான் பாருங்கள் இந்த மாதிரி பண்ணி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வருஷ கணக்கானாலும் வண்டு பிடிக்காதுங்க, சூப்பராக இருக்குங்க.